Kitchen Killadigal.
நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
எஸ், இன்னைக்கு நம்ம வந்து chinthamani iral பண்ண போறோம்.
சிந்தாமணி அப்படின்றத சிக்கன் அப்படின்னு யோசிச்சேன்.
<laughs> அதான் கொஞ்சம் அந்த பெருசா சொல்லி கொஞ்சம் பிரேக் விட்டு இறால்.
ஏன்னா ஓகே, ஸோ கொங்கு பெல்ட்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு சிந்தாமணி சிக்கன்.
எஸ், அது
ரொம்ப அமேசிங்கான ஒரு டிஷ்ஷு, ரொம்ப
எஸ், எதுவுமே போடாம சிம்பிளா பண்ண ஒரு விஷயம்.
ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு அதுல இறால்.
எஸ் எஸ், அதே பேட்டர்ன்ல நம்ம இறால் பண்ண போறோம். இறாலும் அது சூப்பராகவே இருக்கும்.
ஓகே, chinthamani iral செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
இறால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இறால், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, சோம்பு, கரம் மசாலா, வரமிளகா, உப்பு, எண்ணெய்.
ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து தயாராக இருக்குது.
ஆமா, ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். சிந்தாமணி சிக்கன் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா, எதுவுமே பெரிய மசாலா கசாலா எதுவுமே போடாம சிம்பிளா செய்யறதுதான்.
எல்லாம் டக்குன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வெறும் வரமிளகாவை தான் சொல்லுவாங்க.
எஸ், காரத்துக்கு வரமிளகா, உப்பு, அவ்வளவுதான்.
மற்றபடி வேற எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ கம்மியான இன்க்ரீடியன்ஸ் அப்படி தான் வந்து இறாலுக்கும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இதை ஆன் பண்ணிடலாமா?
ஆமா, அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
ஓகே, ஸோ chinthamani iral வந்து செய்ய போகிறோம். ஸோ இறால் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துருக்குறோம்?
1/4 கிலோ எடுத்திருக்கோம் நம்ம. இறால் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கோம்.
1/4 கிலோ இறால். மீடியம் சைஸ் இல்லை பொடி?
ஆமா, நார்மல் சைஸ் தான். சின்ன இறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இறால் தான் எடுத்திருக்கோம்.
ஓகே. ஓகே
பெரிய இறாலையும் செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பெரிய இறாலையும் செய்யலாம். நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறது மீடியம் சைஸ்ல தான் எடுத்திருக்கோம்.
ஓகே, எந்த இறாலாக இருந்தாலும் செய்யலாம்.
எந்த இறாலாக இருந்தாலும் செய்யலாம்.
வெங்காயம்.
வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு 250 கிராம் அளவு இறாலுக்கு வந்து 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன்.
ஓகே,
நீங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்றதா இருந்தால் ஒரு 15 சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி சிந்தாமணி சிக்கனுக்கு சின்ன வெங்காயம் அதிகமாகவே போட்டு செய்வாங்க.
ஆமா, சின்ன வெங்காயம் முழுசா போட்டு செய்வாங்க.
ஸோ அப்படியே வந்து செய்யலாம்.
ஆமா, அப்படி செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். ஆனா நீங்க இறால்ல செய்யும்பொழுது சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நறுக்கிக்கலாம். நறுக்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம்.
ஏன்னா சிக்கன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கும். இது
அதோட சாப்பிடும் போது வேற மாதிரி. இறாலே வந்து நம்ம எண்ணெயில போட்டு வதக்கும் போது அதுவும் ஆல்ரெடி நம்மளுக்கு குட்டியாயிடும்.
குட்டி குட்டி உண்டு.
ஸோ அதனால வந்து கொஞ்சம் பொடியா நறுக்கிக்கலாம் நம்ம.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட்டு?
இப்போ நம்மளுக்கு சட்டி காய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்க போறோம்.
ஓகே, ஸோ எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணலாம்.
எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில், என்ன வேணால் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமா, எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ சிக்கனுக்காக நாங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இறாலுக்கும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறோம்.
ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இப்போவே சோம்பு போட்டாச்சு.
ஆமாம், கொஞ்சமாக சோம்பு. எப்போவுமே காஞ்சதுக்கப்புறம் போடுறத விட கொஞ்சம் லைட்டான ஹீட் வரும்போது நம்ம போட்டு, ஏன்னா நம்ம செய்கிற பாத்திரம் அந்த மாதிரி ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா சோம்பு தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ லைட் ஹீட் இருக்கும் போது நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ ஏன்னா வந்து மண் சட்டின்றதுனால ரொம்ப குயிக்காக அது வந்து சூட்டை தீச்சிடும்.
சூடு அதிகமாகிடும். ஆமாம்
அதனால இப்போ மைல்டாக இருக்கும்போதே போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு வந்து ரொம்ப பொரியாமல் இல்லை தீயாமல் அப்படி இருக்குன்றதுக்காக இப்போவே போட்டுட்டு பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆமாம்,
அண்ட் ஆனால் இப்போ எனக்கு ஒரு குட்டி டவுட்டு, சிக்கன் வந்து சிந்தாமணி சிக்கனில் நம்மளுக்கு இன்க்ரீடியன்ட் கம்மியாக இருந்தாலும் சிக்கன் அங்கங்கே வந்து பெருசாக இருக்கிறதுல நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் பார்வையாக இருக்கும்.
சொல்லுங்க.
இறால் வந்து குட்டி குட்டியுண்டு ஆயிடுமே.
இல்லை, அந்த மாதிரி ரொம்ப அந்த அளவுக்கு குட்டியாக ஆகாது. குட்டியானாலும் நம்மளுக்கு என்ன தேவைன்னா சாப்பிடும்பொழுது அந்த டேஸ்ட் வேணும், அவ்வளோதான்.
அந்த டேஸ்ட் வரும், மற்றபடி அது சைஸ் என்னவோ அப்படியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், சைஸ் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, அந்த டேஸ்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்க ஒரு பல்லாரி வெங்காயத்தை போட்டு, அடுத்து நான் என்ன போட போறேன்னா வரமிளகா.
எஸ், சிசர் ஈஸியா,
சிந்தாமணி சிக்கனுக்கு ரொம்ப ரொம்ப இல்லை, நான் கையிலே போட்டுக்கிறேன்.
ஏன்னா அது நிறைய கட் பண்ணி போடணுமே, அதுக்காக தான்.
ஆமாம், சரி, ஓகே.
அது அப்படியே சிக்கனில் வந்து அந்த வரமிளகா தான் வந்து ஃபுல்லாக தெரியுமே, அந்த அளவுக்கு போட்டு வச்சு இது பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், வரமிளகா தான் தெரிய ஆரம்பிக்கும்.
அது பொடிச்சும் போடக்கூடாது, அது அப்படி இப்படி போட்டாதான்
ஆமாம், தெரியணுன்றதுக்காக அப்படியே தான் போடணும் அது.
எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம வந்து வர, ஏன்னா காரத்துக்கு வேற எதுவுமே கிடையாது.
ஆமாம், வேற எதுவுமே கிடையாது. இதில் இருக்கக்கூடிய அந்த வரமிளகாவில் இருக்கக்கூடிய அந்த விதைகளும் அந்த தோல் மட்டும்தான் அந்த காரத்துக்கு. நான் 250 கிராம் அளவுக்கு போல் எடுத்திருக்கேன். ஸோ அதனால ஒரு 4லேருந்து 5 வரமிளகா வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே, ஸோ வெங்காயத்தோடு சேர்ந்து வரமிளகாயும் நல்லா வந்து அப்படியே.
ஆமாம், இது கொஞ்சம் நல்லாவே வதங்க ஆரம்பிக்கட்டும்.
ஸோ
சரி, இது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இல்லை இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆக்சுவலி இஞ்சி பூண்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கி போடுவாங்க, அது இன்னும் ஆடட் ஃப்ளேவராக இருக்கும்.
சாப் பண்ணி கூட போட்டுக்கலாம், பேஸ்டாகவும் போட்டுக்கலாம்.
சிக்கனில் வந்து அது தனித்தனியாக அந்த குட்டி குட்டி பீசஸ் நல்லாயிருக்கும். பட் நம்ம செய்யறது வந்து இறாலுன்றதுனால பேஸ்ட் தான் கொஞ்சம், ஏன்னா அதோட ஒட்டிட்டு வரத்துக்கு கொஞ்சம்.
பேஸ்ட் கொஞ்சம் ஆமாம் ஊட்டிட்டு வரும் நல்லா. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
எஸ்,
இப்போ இதில் நம்ம கழுவி வச்சிருக்க அந்த ப்ரான் எடுத்துக்கலாம்.
ஓகே. இதில் வந்து மஞ்சள் போட்டு
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் அந்த ப்ரான் இதில் போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா இதுலேயே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும்.
சேம் சிக்கனும் அதே மாதிரி தான், போட்டதுமே கொஞ்சம் அப்படி தண்ணி விடும். ஓகே,
இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம டிஷ்ஷுக்கு என்ன உப்பு வேணுமோ அதை வந்து மொத்தமாக போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இப்போ வரைக்கும் நம்ம உப்பு போடலைல்ல.
ஆமாம், இது வரைக்கும் நம்ம உப்பே போடலை. ஸோ மொத்தமாக எவ்வளோ உப்பு வேணுமோ பார்த்து போட்டுக்கலாம்.
ஓகே
அதே நேரத்தில் நான் வந்து கொஞ்சம் கரம் மசாலாவும் வச்சுருக்கேன். ஸோ கரம் மசாலாவும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து சீ ஃபுட் அப்படின்றதுனால நான் இதில் கொஞ்சம் கரம் மசாலா போடுறேன்.
ஏன்னா யூஸ்வலாக சிக்கனில் இருந்து சிந்தாமணி சிக்கனில் போட மாட்டோம். சீ ஃபுட் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்மெல்
ஆமாம், அந்த ஸ்மெல் எதுவும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். வேண்டாம் அவாய்ட் பண்ணுறவங்களும் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இல்லைனா கூட அட்லீஸ்ட் லைட்டாக கொஞ்சம். பட் ஆனால் மஞ்சள் நம்ம ஆல்ரெடி கழுவும் போதே கழுவி போட்டு தான் வச்சுருக்கிறோம்.
ஆமாம், மஞ்சள் வாஷ் பண்ணும்போது நம்ம போட்டு தான் யூஸ் பண்ணுறோம்.
உங்களுக்கு காரத்துக்கு வேணுன்றதுக்காக இல்லாமல் அந்த சீ ஃபுட்னுடைய ஸ்மெல் எல்லாருக்குமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை சாப்பிட மாட்டாங்க. சீ ஃபுட் லவ்வர்ஸ் ஓகே, ஆனால் ஒரு சில பேருக்கு வந்துட்டு சீ ஃபுட் லவ்வர்ஸாக இருந்தால் கூட அந்த ஸ்மெல்லுக்காக எனக்கு வந்து
ஆமாம் ஆமாம், ஒரு வாட்டி அந்த ஒன்ஸ் அந்த ஸ்மெல் அவங்கள பிரேக் பண்ணிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களால அந்த டிஷ்ஷு அவங்களுக்கு என்ன யார் எந்த விதமாக கொடுத்தாலும் அவங்களுக்கு அதுதான் மைண்டில், அதாவது அந்த நாவின் சுவை வந்து அந்த அந்த நேரத்தை ஞாபகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இறால் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு.
சுர ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ லைட்டாக இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
தண்ணி ஓவர் ஆகிடாதா?
கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம், இன்னும் கொஞ்சம். ஏன்னா இறால் லைட்டாக நம்மளுக்கு குக் ஆகணும்.
இறாலும் சிக்கனும் குக்கிங் டைம் ஆக்சுவலி சேம் தான்ல.
ஆமாம், சேம் தான்.
இதுவும் ஒரு 6 to 8 minutes, அதுவும் அதே 8 மினிட்ஸ் ரேஞ்ச்லேயே வந்து உங்களுக்கு சிக்கனும் வந்து இது சின்னதாக இருக்குது, அது பெருசாக இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸை தவிர்த்து மீதிபடி உங்களுக்கு வந்துட்டு இந்த குக்கிங் டைம் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டுமே ஒரே டைம் தான். ஆமாம்,
ஸோ நல்லா பாயில் ஆகுது.
எஸ்.
இது கிண்டி விடணுமா இல்லை அப்படியே இருந்தாலே ஓகேவா?
இல்லை, இது நம்ம வந்து மூடி வச்சும் பார்க்கலாம், அல்லது வந்து இந்த மாதிரி சைட் பை சைட் கொஞ்சமாக ஒரு பக்கம் எல்லா பக்கமும் மிக்ஸ் கொடுத்தும் விட்டுறலாம்.
ஓகே, ஏன்னா தண்ணி இருக்கணுன்றதுனால திறந்து வைக்க.
ஆமாம், அந்த தண்ணி ஆமாம் ஆமாம் ட்ரை ஆகணும் அப்படின்றதுனால நம்ம லைட்டாக திறந்து வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ ஏன்னா மூடி விட்டோம்னா அப்படியே தண்ணி மறுபடியும் மறுபடியும் உள்ளுக்கு இருக்குன்றதுனால இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணுன்ற காரணத்துக்காக நம்ம வந்து அப்படியே ஓப்பன்லேயே விட்டுருக்குறோம்.
எஸ், இப்போது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு ப்ரான்ல இருந்து.
இது அப்படியே ஃபுல்லாக ட்ரை ஆகணும்.
ஆமாம், இது ஃபுல்லாகவே இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும்தான் இருக்குது. அந்த இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ட்ரை ஆகிற நேரத்தில் அந்த ப்ரானும் வந்து நம்மளுக்கு குக் ஆகிடும்,
ஓகே, ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் டைம் கொடுத்தோன்னா நல்லா அந்த தண்ணி இறுகி அது வந்து குக் ஆகிடும்.
ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். வந்துடும்.
எஸ், அதுக்கான நேரத்தை நம்ம வந்து கொடுப்போம். சொல்லியிருந்தோம்
தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இது சட்டின்றதுனால நம்ம கொஞ்சம் வந்து ப்ராப்பராகவே பார்க்கணும். ரொம்ப இருக்க விட்டோம்னா ரொம்ப அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக அந்த லிக்யூட் இருக்கும்பொழுது நம்ம வந்து ஆஃப் பண்ணனாலே சட்டியில் இருக்கிற ஹீட்டுக்கு வந்து அது வந்து ட்ரை ஆகிடும், கரெக்ட் ஆகிடும் நமக்கு.
கரெக்டாகிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து இருட்டு வந்துடுச்சு
ஓகே, ஸோ நம்மளுடைய சிந்தாமணி சிக்கனுக்கு பதிலாக chinthamani iral வந்து இப்போ ரெடியாக இருக்குது.
இறால். ஆமாம், உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ஒரு ஸ்பைசஸும் யூஸ் பண்ணாமல் மைல்டான ஒரு ஸ்பைசஸ் போட்டு தான் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் கிட்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. எப்போ பார்த்தாலும் ப்ரானில் தொக்கு 65 பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
Okay, super. So இப்போ இது ரெடியாக எடுக்கலாமா?
எஸ், நம்மளோட chinthamani iral ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக சொல்லிடுங்க.
ஆமாம், செஞ்சு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்டி வச்சுருக்கோம். சட்டி நல்லா காஞ்சதும் அதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் போட்டுக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் வந்து தாளிசத்துக்கு சோம்பும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். சோம்பும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் அதில் வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம வரமிளகா போடுறோம். வரமிளகா நல்லா வதங்கினதுமே அதில் வந்து நம்ம வந்து வச்சிருக்கிற நம்மளுடைய இறாலை எடுத்து போடுறோம். இறாலை போட்டு இறால் நல்லா வதங்க ஆரம்பிச்சதும் நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சதுமே வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைக்கிறோம். ஒரு 2 to 5 மினிட்ஸில் வந்து அது நல்லாவே குக் ஆகிடும். நல்லாவே ட்ரை ஆனதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான்.